நெல்லை மற்றும் தென்காசி பாராளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை கடைசி நாளாகும். அதிமுக திமுக கூட்டணி உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகளும் சுயேட்சை வேட்பாளர்களும் ஏற்கனவே தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துவிட்ட நிலையில் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோர் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் குக்கர் சின்னம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பொது சின்னம் வழங்க தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதால் வேட்புமனு தாக்கல் செய்யும் இறுதி நாளாகிய இன்று அக்கட்சியினர் தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலராகிய ஆட்சியர் ஷில்பா பிரபாகர் சதீஷிடம் நெல்லை பாராளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் மைக்கேல் ராயப்பன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். கழக அமைப்பு செயலாளர் மண்டல பொறுப்பாளர் மாணிக்கராஜா, கழக அமைப்பு செயலாளர் மண்டல பொறுப்பாளர் ஆர் பி ஆதித்தன், கழக அமைப்பு செயலாளர் நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம், நெல்லை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எஸ் என் சொக்கலிங்கம் ஆகியோர் உடனிருந்தனர். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி கழக, பேரூர் ஊராட்சி, கிளை கழக, வட்டக்கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தென்காசி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலராகிய மாவட்ட வருவாய் அலுவலர் முத்துராமலிங்கத்திடம் தென்காசி பாராளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் பொன்னுத்தாய் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாமலை, திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா, மாவட்ட கழக அவைத் தலைவர் பொய்கை மாரியப்பன், கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ சார்பில் நெல்லை மேற்கு மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி உஸ்மானி ஆகியோர் உடனிருந்தனர். தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி கழக, பேரூர் ஊராட்சி, கிளை கழக, வட்டக்கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஒளிப்பதிவு நெல்லை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் இருந்து எமது செய்தியாளர் அப்துல் கோயா.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.